ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லாருக்கும் நமஸ்காரங்கள். இப்போ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னா, கோயம்புத்தூர் கணுவாயிலேருந்து ஆனைக்கட்டி போகக்கூடிய ரோட்டில் கணுவாயிலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளுவர் நகர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து இந்த ஷிரடி சாய்நாதனுடைய, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஷிரடி சாய்நாதனுடைய ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து பகவானுடைய அருள்வாக்குப்படி தான் எங்களுக்கு இந்த இடத்துல இடம் கிடச்சி. பகவானுக்கு கோவில் அமைக்கிறதுக்கு நிறைய நிறைய இடத்துல தேடிட்டு இருந்தோம். அப்போ இந்த இடத்துக்கு நாங்கள் வரும்பொழுது இந்த இடத்துல எங்களை நிறுத்தி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த மலையை வந்து சுவாமி பார்க்க சொன்னார். அங்கே நான் இருக்கேன், அதனால தான் இந்த இடத்துல அமைன்னு சொன்னார். இந்த இடத்துல கோவில் அமைஞ்சதுன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து நன்மை ஆகும்னு சொல்லி பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும்னு சொன்னார். நாங்கள் அந்த எதிரில் இருக்கக்கூடிய மலையை பார்க்கும் பொழுது ஷிரடி சாய்பாபாவுடைய பிரத்யக்ஷமான உருவம் பெரிய பாறையாக அங்கே அமர்ந்திருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தாலும், எங்கள் கோவில் வந்து நின்று பார்த்தாலும் முன்னாடி வந்து அவர் மலையில் இருக்கிறது தெரியும். அப்படி ரொம்ப அற்புதமாக அமைந்த கோவில் தான் இது. இது வந்து 2005ஆம் வருஷம் வந்து இந்த கோவில் வந்து அவருடைய கட்டளை பேரில் நாங்கள் எங்கள் கும்பாபிஷேகம் பண்ணினோம். அதுக்கு அடுத்தாற் போல் ஒவ்வொரு சன்னதியாக நாங்கள் இதில் வந்து சேர்த்தினோம். மகாலட்சுமி சன்னதியை சேர்த்தினோம், மகா கணபதி சேர்த்தினோம். அப்புறம் வந்து துணி, இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது ஒவ்வொரு ஷிரடி சாய்நாதனுடைய கோவிலையும் அந்த துணிங்கிறது இருக்கும். அந்த துணிங்கிறது என்னென்னா, நம்முடைய பாவங்களை வந்து அக்னி வந்து எப்படி எந்த பொருள் எடுத்தாலும் பொசுக்கி இது பண்ணுறதோ அது மாதிரி அந்த துணிங்கிறது நம்முடைய பாவங்களை போக்கக்கூடியது. ஷிரடி பாபா அவருடைய கையில் இருந்த தண்டத்தினால அன்றைக்கி ஷிரடியில் உருவாக்கின அக்னியை வந்து நாங்கள் ஒரிஜினல் ஷிரடியிலேயே போய் ஒரு 3-4 நாட்கள் வந்து வண்டியில் பயணம் பண்ணி அந்த ஒரிஜினல் அக்னி, அவர் கையால் ஏற்றி வைத்த அக்னியை வந்து இங்கே அணையாமல் கொண்டு வந்து இங்கே அந்த 2005ஆம் வருஷம் வச்சோம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது அணையாமல் எரிஞ்சிட்ருக்கு. நாங்கள் விறகுகள்லாம் போட்டு அதை எரிய விட்டுட்ருக்கோம். அதுதான் வந்து மக்களுடைய பாவங்களை தீர்த்துக்கும், கஷ்டங்களை போக்குறதுக்கும் அந்த துணி வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. அதற்கப்புறம் 2011 கலியுக தெய்வமான பகவான் சத்யசாய் பாபாவுடைய சமாதி அந்த சமயத்தில் வந்து நாங்கள் முதல் முறையாக உலகத்திலேயே முதல் முறையான சத்யசாய் பாபாவுடைய கோயில் எங்களுடைய இது பகவான் சத்யசாய் பாபாவை இங்கே பிரதிஷ்டை பண்ணினோம். இங்கே வந்து இது ஒரு ஆன்மீக ஸ்தலமாக மட்டும் இல்லாமல் சுற்று வட்டாரமாக நிறைய கிராமங்கள் இருக்கறனால பாபா வந்து லவ் ஆல் சர்வால், அதுதான் வந்து பகவானுடைய கருத்து. என்னென்னா எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாருக்கும் சேவை புரியணும், மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு பாபாவுடைய முக்கியமான வாக்கு. பாபா வந்து மதம் மொழி இதெல்லாம் கடந்தவர். எந்த மதத்தையும் வந்து பகவான் வந்து சொன்னது கிடையாது. எல்லா மதத்தையும் அரவணைச்சு, எல்லா மக்களையும் அரவணைச்சு, there is only one caste, the caste of humanity அப்படின்னு சொல்லுவார். There is only one religion, the religion of லவ்னு சொல்லுவார். அதாவது ஜாதிங்கிறது ஒரே ஒரு ஜாதி, அது மனித ஜாதி. ஒரே ஒரு மதம், அதுதான் அன்பு மதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்டளை ஃபாலோ பண்ணி நாங்கள் என்னைக்கு இந்த கோவில் இங்கே ஸ்தாபிச்சோமோ அன்னையிலிருந்து சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு நிறைய மருத்துவ முகாம்கள், மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்ணினோம். முக்கியமாக ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, உடல் ஊனமுற்றவங்களுக்கு வந்து அவங்க வீடு தேடி போய் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீல் சேர்ஸு, கேலிபர்ஸ் அந்த மாதிரி கொடுத்தோம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, 1999 ஸ்வாகதம் சேரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு அறக்கட்டளையை நிறுவினோம். ஏன்னா தனி மனிதனாக இருந்து இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, அறக்கட்டளையை நிறுவினோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 35 ஃபேமிலிஸ் வந்து சேர்ந்தாங்க. அந்த ஃபேமிலிஸோட துணையோட இன்னைக்கு வரைக்கும் நிறைய காரியங்கள் எங்கள் அறக்காரியங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு இத்தனை வருஷமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 150-200 பேருக்கு இங்கே அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தோம். பகவான் வந்து அது அன்னதானம்னு சொல்லாத, அப்படி சொன்னீங்கன்னா உனக்கு ஒரு ஆணவம் வந்துடும், நாராயண சேவைன்னு சொல்லு, வரக்கூடிய மக்களை நாராயணனா பாவிச்சு அவங்களுக்கு சேவை செய்யின்னு சொன்னதுனால நாராயண சேவைங்கிற பேரில் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதை பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அத்தனை பேருக்கு ஒரு சுண்டல் மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு சாதம், ஒவ்வொரு டிஃபன் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் சத்யசாய் பாபாவோடைய இந்த பிறந்தநாள் வரும்பொழுது இந்த ஏரியாவே வந்து கோலாகலமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் முதலே சொல்லியிருக்காரு, மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு. மக்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நாளைக்கு 6000 பேர்லேருந்து 8000 பேர் வரைக்கும் இங்கே அன்னதானம் சாப்பிட்றாங்க. அத்தனை பேருக்கும் சும்மா புளி சாதம் தயிர் சாதம் அப்படின்னு இல்லாமல் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் நவம்பர் எப்போ வரும்னு அந்த மக்கள் வந்து எதிர்பார்த்திருப்பாங்க. அந்த அளவுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை வந்து பகவான் எங்களுக்கு கொடுத்துருக்கார். இந்த கோவில் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாயி, சத்யசாயி, மகாகணபதி, மகாலட்சுமி, இந்த துணி, அந்த துணியிலேருந்து வரக்கூடிய யுதி வந்து இங்கே எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி இந்த கோவில் வந்து மட்டை தேங்காய் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். இந்த கோவிலில் வந்து யார் வந்து அந்த மட்டை தேங்காய் எடுத்து பகவானை 9 முறை அந்த துணியை வலம் வந்து அந்த துணியை சேர்த்துறாங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகுங்கிறது உறுதி. அது வந்து சத்தியம். யார் வந்து உண்மையான மனதோட ப்ரே பண்ணி அந்த மட்டை தேங்காய் வந்து அந்த துணியில சேர்த்துறாங்களோ அந்த அக்னி எப்படி அந்த இதை வந்து பொசுக்குதோ, எந்த பொருள் போட்டாலும் பொசுக்கு, ஆனால் அந்த அக்னி அதோடைய தன்மை மாறாமல் இருக்கும். அக்னிக்கு உண்டான முக்கியமான நெருப்புக்கு தன்மை அதுதான். அந்த மாதிரி வர்றவங்களுடைய கஷ்டங்கள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய சன்னதி இது. எல்லாத்துக்கும் மேலே ரம்யமான ஒரு சூழ்நிலையில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வெளியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவலோகத்துக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். பின்னாடி வந்து மலை முகடுகள், அந்த வெஸ்டர்ன் காட்ஸோடைய மலை முகடுகள், அதுக்கு நடுவில் வெண்மை நிறத்தில் இந்த கோபுரங்கள், அதுக்கு நடுவில் ஈவினிங் டயத்தில் நீங்கள் ஒரு சாயங்கால நேரத்தில் வந்து அமைதியாக தியானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே தனியாக ஒரு தியான மண்டபம் மாதிரி நாங்கள் இங்கே பண்ணி வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து கண்ணை மூடி சாமியை தியானம் பண்ணிங்கன்னா இந்த சிலு சிலுன்னு இருக்கக்கூடிய அந்த காற்றும் நல்ல சூழ்நிலையும் கண்டிப்பாக வந்து தியானத்துக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதனால் எல்லாரையும் வந்து இங்கே இந்த சுவாகதம் சாய் மந்திருக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். எல்லாரும் வரணும், வந்து இந்த பகவானை தரிசனம் பண்ணி சுவாமி சொன்னபடி மக்கள் சேவையை மகேசன் சேவை, நீங்களும் அந்த சேவையில் பங்கு கொள்ளணும் அப்படின்னு எல்லாரையும் வேண்டிக்கிறோம். எங்களுக்கு வந்து சுவாகதம் சாயின்னு சேனல் இருக்குது. இந்த சேனலை தயவு செஞ்சு எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இது நான் ஏன் வேண்டிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகமான விஷயங்கள், நம்ம மனதை வந்து பக்குவப்படுத்தக்கூடிய விஷயங்கள், ஒவ்வொரு இன்னைக்கு கலியுகத்தில் எவ்வளவோ கொடுமைகள் நடக்குது. அந்த கொடுமைக்கெல்லாம் காரணம் வந்து மனசு நிலையா இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு முக்கியமான விஷயம்தான். இந்த மனசை நிலைப்படுத்தணும்னா இந்த கோயில் மட்டும் இல்லை, இது போல் எங்கெல்லாம் ஆலயங்கள் அமைஞ்சிருக்கோ அங்கெல்லாம் தயவு செஞ்சு எல்லாரும் விசிட் பண்ணி மனதை ஒருநிலைப்படுத்தினாலே வந்து நம்முடைய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் கூடிய 6 கெட்ட குணங்களும் வந்து அழிஞ்சு மனிதன் மனிதனாக வாழலாம். ஒரு காலத்துல வந்து மனிதன் மனிதனா இருந்தான். இப்போ வந்து மனிதன் வந்து மனிதனா இல்லாம மிருகமா மாறி இப்போ அந்த மிருகத்தையும் விட கீழே போய் ஒரு அரக்கனா மாறி இருக்கக்கூடிய நிலைமை இருக்கு. எத்தனையோ கடவுள்கள், நபிகள் நாயகம் இருந்தார், மனிதனா வந்துட்டு தெய்வமா வாழ்ந்தார். ஜீசஸ் கிரைஸ்ட் வந்தார், மனிதனா வந்தார், தெய்வமா போனார். அதே மாதிரி பகவான் சத்யசாய் பாபா வந்து மனித அவதாரம் எடுத்து இது வந்து நமக்கு இத்தனையும் பண்றதுக்கு காரணம் வந்து உலகத்துல எல்லாரும் சேமமா இருக்கணுங்கிறது தான். அதனால நம்மளோட மனசை நல்வழிப்படுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி பல கோயில்களை நீங்க எல்லாம் விசிட் பண்ணுங்க. முக்கியமா சுவாகதம் சாய் வந்திருக்கு, எல்லாரையும் நாங்கள் வரவேற்கிறோம், மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். நீங்க எல்லாரும் வந்திருந்து பகவானுடைய தரிசனம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பெறணும்னு வேண்டிக்கிறோம். சாய்ராம்.